தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வடமாநில இளைஞர்களால் அடித்துக் கொல்லப்பட்ட நாம் தமிழர் கட்சி இளைஞர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழ்நாட்டில் முன்பு வடமாநிலத்தவர்கள் சிறிது சிறிதாக வேலைக்கு வருவார்கள். ஒரு தனிநபர் வேலைக்கு வருவார், அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருப்பார்கள். தற்பொழுது பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் வறுமை தலைவிரித்தாடுவதால் பஞ்சம் பிழைப்பதற்காக தமிழ்நாட்டை நோக்கி அவர்கள் பயணிக்க தொடங்கியுள்ளார்கள். தற்பொழுது இளைஞர்கள் அதிகமாக கும்பல் கும்பலாக தொழிற்சாலைகளில் பணிபுரிகிறார்கள். குறிப்பாக ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதிகளில் அதிகமாக பணிபுரிகிறார்கள். ஆனால் அவர்கள் தற்பொழுது நிரந்தரமாக தங்க ஆரம்பித்து விட்டார்கள். தற்பொழுது குடும்பம் குடும்பமாக வந்து தங்க ஆரம்பித்துள்ளார்கள். இங்கேயே குடும்பமாக தங்கியுள்ளார்கள். அவர்கள் ஓட்டுரிமை பதிவு செய்துள்ளார்கள். ரேஷன் கார்டு இங்கே வாங்கி ரேஷனில் உணவுப் பொருட்கள் வாங்குறாங்க. அவங்க பெரிய அளவில் தொழில் கிடையாது, சின்ன தொழிலாளிகளாக தான் வேலை பார்க்குறாங்க. சூப்பர்வைசர் கூட கிடையாதுன்னு சொல்லலாம். அதாவது ஹோட்டலில் வந்து சாப்பாடு பரிமாறுறது, துப்புரவு தொழில் செய்கிறது, அப்புறம் வந்து எடுபடி வேலை பார்க்குறது, துணி தைக்கிறது, லோடுமேன் வேலை பார்க்குறது, இந்த மாதிரி வேலைகள் தான் அவங்க பார்க்குறாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஏறத்தாழ 60 லட்சம் பேர்த்துக்கு மேலே வந்து வட மாநிலத்தவர்கள் வந்து குடியேறியிருக்காங்க. ஈரோடு, கோயம்புத்தூர் சைடு பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா பேருந்தில் 100க்கு 90 பேர் அவங்க தான் பயணிக்கிறாங்க. அவங்கள இங்கே உள்ளே விட்டனால என்ன பிரச்சனை? அதாவது வந்து இன்றைக்கி அவங்க வந்து குறைவான ஊதியத்துக்கு வேலை பார்க்குறாங்க. 200 ரூபா சம்பளம், 150 ரூபா சம்பளம் கொடுத்தா கூட போதும் அப்படிங்கிறதுக்கு வேலை பார்க்குறாங்க. 3 நேரம் சாப்பாடு போட்டு 200 ரூபா சம்பளம் கொடுத்தா போதும் அப்படின்ட்டு, தங்குற இடம் கொடுத்தா போதும், அதனால் நாயாக வேலை பார்க்குறாங்க. ஆனால் இன்றைக்கி ஈரோடு, கோயம்புத்தூர் பக்கத்தில் என்ன பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்காரனுக்கு வேலை கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க போராடுற அளவுக்கு அவங்க ஜனத்தொகை வந்து பெருகிடுச்சு. இன்றைக்கி அந்த ஈரோடு இன்னைக்கு வட மாநிலத்தை சார்ந்தவங்களை இன்றைக்கி வந்து உள்ளே அனுமதிச்சனால இன்றைக்கி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொலை, கொள்ளை, களவு, கற்பழிப்பு. திமுக ஆட்சிக்கு வந்தால் கொலை, கொள்ளை, களவு, கற்பழிப்பு அதிகமாகும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வட மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தனால இன்றைக்கி கொலை, கொள்ளை, களவு, கற்பழிப்பு இது ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டு, போன பொங்கலுக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டு மாடு பூரா மதுரையில் காணோம். இன்றைக்கி இந்த ஊரில் ஜல்லிக்கட்டு மாடை காணோம், அடுத்த ஊரில் காணோம். என்னன்னு சொல்லி கேட்டால் அப்படியே இந்த வட மாநிலத்தை சார்ந்தவங்க அந்த வேனை ஏற்றிட்டு வந்து அந்த ஜல்லிக்கட்டு மாடை அப்படியே ஏற்றுறாங்க. ஏற்றிட்டு போய் கேரளா கொண்டு போய் அடிமாடாக விற்றுட்டாங்க. இன்றைக்கி மதுரையில் எங்கள் சித்தி பையன் ஒரு பையன் சொல்கிறானே, வீட்டில் அந்த ஜல்லிக்கட்டு மாடை காணோம்னே, ஊரில் ஒரு 7-8 மாடு காணோம் அப்படின்ட்டு. இன்றைக்கி சேலத்தில் வந்து திருட போகிறதா தகவல் வந்திருக்கு, அங்கே போகிறதா தகவல் வந்திருக்குன்னு சொல்லி நைட்டு பூரா தங்கி, பகலில் பூரா தூங்கிட்டு நைட்டு பூரா ஊரில் அவங்க ரவுண்டு போடுறாங்க. கடைசியில் பார்த்தா ஒரு நாள் அவன் ஜல்லிக்கட்டு மாடை திருடிட்டு போகிறான். செக் போஸ்ட்டில் போலீஸ் பிடிக்குது, போலீஸையே வெட்டிட்டு ஓடுறான். கடைசியில் என்ன சொல்லி பார்த்தா கேரளாவில் கொண்டு போய் அடிமாடை விற்றுதான். இந்த மாதிரி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. எங்கள் வீட்டு மொட்டை மாடியிலே நான் விடியகாலம் 3 மணிக்கு ஒரு வடமாநில கொள்ளையனை நான் பிடிச்சி கொடுத்தேன். சைக்கிள் திருட வந்தான், அவனை நாங்கள் பிடிச்சி கொடுத்தோம். இன்றைக்கி சேலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வடமாநில தொழிலாளியை வந்து ஒரு தொழிலதிபர் வேலை, அந்த வடமாநிலத்தை சார்ந்த அவர் கடையில் வேலை பார்த்தவன் அவரை குத்திட்டு போய் அந்த பணக்கட்டை எடுத்துட்டு ஓடுறான், தப்பிச்சிட்டான். அந்த ஆளு செத்து போயிட்டாப்ல கடைசியில். உண்மை அதுதான். கடைசியில் என்னாச்சுன்னா, அந்த ஆள் வேலை கொடுத்தாலும் கடைசியில் வேலை கொடுத்த அந்த தொழிலதிபரையே அவன் கொண்டுட்டு ஓடி போயிட்டான், கொலை செஞ்சுட்டு ஓடி போயிட்டான். இதே மாதிரி பெண்கள் பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பெண்கள் வடமாநில இளைஞர்களால் கற்பழிக்கப்படுகிறார்கள், பாலியல் பலாத்காரம் செய்யப்படுறாங்க. இன்னைக்கு சென்னையில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிறுமியை வந்து ரேப் பண்ணிட்டு ஓடுறான். நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு சிறுமியை பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டு போடுறான். அவனை முகவரையை வச்சு தேடுனா அவன் ரயிலில் பயணம் செஞ்சுருக்கான். கடைசியில் கண்டுபிடிச்சி போலீஸ் தூக்கிட்டு வருது. இன்னைக்கு மதுரையிலே பார்த்தீங்கன்னா ஒரு வடமாநில தொழிலாளி ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு சிறுமியை கற்பழித்து கொன்னுட்டான். இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் இன்னைக்கு இந்த வடமாநிலத்தவர்கள்னால நிறைய பிரச்சனை, கொலை, கொள்ளை, களவு, கற்பழிப்பு இன்னைக்கு அதிகமாகிட்டே போகுது. இன்னைக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று வந்து திண்டுக்கல்ல நடந்த சம்பவம். திண்டுக்கல் ஒட்டஞ்சத்திரம் அருகே தொப்பம்பட்டி அப்படிங்கிற ஊரில் ஒரு சாம்பர் செங்கல் சூளை இயங்கிட்டு வருது. அந்த செங்கல் சூளையில் வேலைக்கு ஆள் வச்சுருக்காங்க. ஏன் தமிழ்நாட்டுக்காரன் வேலை கிடையாதா? தமிழ்நாட்டுக்காரனுக்கு வேலை கொடுத்தா வேலை பார்க்க மாட்டானா? வட மாநிலத்தை சார்ந்த ஒருத்தனை 7 இளைஞர்கள் அங்கே வேலை பார்த்துருக்காங்க. அதில் கேசியர் வேலை பார்த்தது தமிழ்நாட்டுக்காரன் சரவணன் அப்படிங்கிற பையன். அந்த பையன் நாம் தமிழர் கட்சி தொண்டர் என்று சொல்லப்படுகிறது. அந்த பையன் கேசியர் வேலை பார்த்துருக்கான். இந்த இதில் பணப்பட்டுவாடா பண்ணுறதுல ஒரு சின்ன பிரச்சனை. 7 இளைஞர்கள் அந்த கேசியராக பணிபுரிகிற தமிழ்நாட்டை சார்ந்த அந்த இளைஞனை துடிக்க துடிக்க செங்கலை வச்சே அடித்து கொண்டிருக்காங்க. அவன் மண்டையில் அடித்து மண்டை பூரா அடித்து ரத்த காயம், வாயில் அடித்து பல்லு பூரா உடஞ்சி போச்சு, மூஞ்சில செங்கல் அடிச்சு இருக்காங்க. செங்கலை வச்சே அடித்து கொலை செஞ்சுருக்காங்க வட மாநிலத்தை சார்ந்த 7 இளைஞர்கள். 5 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞன் தமிழ்நாட்டில் பாதுகாப்பாக வேலை பார்க்க முடியல. அதுக்கு காரணம் வட மாநிலத்தவர்களை உள்ளே விட்டது தான் காரணம். இதுக்கு தான் படித்து படித்து சொல்கிறோம், வட மாநிலத்தவர்களுக்கு வேலை கொடுக்காதீங்கன்னு சொல்கிறோம். இதை புரிஞ்சுக்கணும். ஒரு 100 ரூபா 50 ரூபா கூட போகுதா, நம்ம தமிழ்நாட்டுக்காரனுக்கே வேலை கொடுங்க, வட மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை கொடுக்காதீங்க.
இன்னைக்கு மதுரையில் பைபாஸில் லட்சுமி ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 பேர் ஒரே நேரத்தில் பரிமாறுறான், சாப்பாடு பண்ணுறான். 30 பேருமே வட மாநிலத்தை சார்ந்தவன். இன்னைக்கு ராம்ராஜ் காட்டன்றான் அவன். தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் தான் வந்து அந்த பொருளை வாங்குறோம், அவன் வேட்டியை வாங்குறோம். ஆனால் அந்த ராம்ராஜ் காட்டனில் பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தை சார்ந்தவனை தான் வேலை வச்சிருக்கான். அப்போ என்ன செய்யணும்? ராம்ராஜ் காட்டன் வேட்டியை நம்ம வாங்கக்கூடாது, புறக்கணிக்கணும். நீங்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டல், மதுரை அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வட மாநிலத்தை சார்ந்தவனை செக்யூரிட்டி வேலைக்கு வச்சிருக்கான். அப்போ என்ன செய்வான்? நாளைக்கு ஏடிஎம் பேங்க்கில் ஏடிஎம்க்கு காவலாளியாக வந்து வட மாநிலத்தை சார்ந்தவனை நிப்பாட்டினோம்னா என்ன பண்ணுவான்? பணம் வைக்க வர்ற அந்த பேங்க் ஊழியரை இவன் என்ன பண்ணுவான்? வெட்டி கொன்னுட்டு பணத்தை தூக்கிட்டு போவான் பெட்டியோட. அதுதான் உண்மை. நீங்கள் வந்து வட மாநிலத்தை சார்ந்தவங்களை நீங்கள் வேலைக்கு சேர்த்தீங்கன்னா கல்லால் இருக்கிற அந்த கேஷியரை வெட்டி கொண்டுட்டு பணத்தை தூக்கிட்டு ஓடுவான். இன்னைக்கு ரொம்ப கோவப்பட்டு இன்னைக்கு சிக்கன் 65 பொறிக்கிறதுக்கு வட மாநிலத்தை சார்ந்த வேலை வச்சுருக்கீங்க. உங்கள் ஓனருக்கும் அந்த வடமாநில இளைஞனுக்கும் பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கன் 65 கொதிக்க கொதிக்க எண்ணெய் பொறிச்சுக்கோ, எண்ணெயை தூக்கி மூஞ்சில் ஊற்றிட்டு ஓடி போயிடுவான். அதுதான் உண்மை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஹோட்டலில் chicken 65, Chinese, chicken rice, chicken noodles இது செய்கிறதுக்கு பூராமே வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவங்களை வேலைக்கு வச்சுருக்காங்க. ஏன் தமிழ்நாட்டுக்காரனுக்கு செய்ய தெரியாதா? தமிழ்நாட்டுக்காரனுக்கு சிக்கன் பொரிக்க தெரியாதா? தமிழ்நாட்டுக்காரனுக்கு சிக்கன் நூடுல்ஸ் தயாரிக்க கூட தெரியாதா? இன்னைக்கு தெருவில் பூரா பானிபூரி கடை, வட மாநிலத்தை சார்ந்தவன் பானிபூரி கடை. ஏன் தமிழ்நாட்டுக்காரன் பானிபூரி கடை போட தெரியாதா? ஆக என்ன சொல்ல வரோம்னா, நீங்கள் தமிழ்நாட்டுக்காரனுக்கு மட்டும் வேலை கொடுங்க. நீங்கள் ஹோட்டலில் தமிழ்நாட்டுக்காரனுக்கு வேலை கொடுங்க. ஒரு 50 ரூபா 100 ரூபா கூட போட்டேன்னாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டுக்காரனுக்கு வேலை கொடுங்க. இல்லாட்டினா உங்கள் உயிருக்கு ஆபத்து கிடையாது. நாளைக்கு உங்களுக்கு கடையில் பிரச்சனைனா உங்களே வெட்டி கொண்டுட்டு ஓடி போயிடுவான். இன்னைக்கு பானிபூரி கடை, பானிபூரி என் தமிழ்நாட்டுக்காரனுக்கு நல்லா பானிபூரி போட தெரியாதா? இன்னைக்கு ரோட்டில் பூரா பாருங்க, வழி தெருவில் பூரா சாலையில், பைபாஸ் சாலையில் வந்து வழிமறிச்சு பிளாஸ்டிக் சேர் விற்கிறான். நம்ம தமிழ்நாட்டிலே சேரை வாங்கிட்டு விற்கிறான். நம்ம மக்கள் அங்கே போய் வாங்குறீங்க. ஏன் ஒரு தமிழன் கடை வச்சிருக்கான்ல, ஒரு 50 ரூபா கூட போனால் அங்கே போய் வாங்க வேண்டியதானே? நல்ல தரம் வாய்ந்த சேரை, குவாலிட்டி உள்ள சேரை வாங்க வேண்டியதானே? தெருவில் வச்சிருக்க அவன்கிட்ட போய் சேர் வாங்குறீங்க. எதுக்கு அவனுக்கு வாழ்வாதாரம் கொடுக்கணும்? அவனுக்கு ஏன் வாழ வைக்கணும்? நீங்கள் வேலை கொடுக்கறனால தானே அவன் இங்கே வர்றான், இங்கே உங்களை அடிக்கிறான், வெட்டுறான், குத்துறான், கொலை பண்ணுறான், கற்பழிக்கிறான், கொள்ளையடிக்கிறான். நீங்கள் அவனுக்கு வேலை கொடுக்காட்டினா அவன் பேசாமல் ஊரை பார்த்து ஓடுவான்ல. நீங்கள் 50 ரூபா 100 ரூபா போனாலும் தமிழனுக்கு வேலை கொடுங்க. உங்கள் உயிருக்கு பாதுகாப்பு, உங்கள் கடைக்கு பாதுகாப்பு, உங்கள் கடையில் இருக்க பொருளுக்கு பாதுகாப்பு. நீங்கள் வட மாநிலத்தை சார்ந்தவனுக்கே வேலை கொடுக்குறீங்க. இந்த ராமராஜ் காட்டனில் ஒரு ஷிஃப்ட்டுக்கு இன்றைக்கி 500 பேர் வந்து வட மாநிலத்தை சார்ந்த வேலை பார்க்குறான். 1500 பேர் வீடு பிடிச்சி தங்கியிருக்காங்க. பிரிட்டானியா பிஸ்கட், பிரிட்டானியா பிஸ்கட் கம்பெனியில் பாருங்கள், வட மாநிலத்தை சார்ந்த வேலை. இன்னைக்கு உணவகங்களில் பூரா சப்ளை பண்ணுறதுக்கு வேலை. கோழிக்கறி கடை, சிக்கன் கடை, வெட்டுற கடை, கோழிக்கறி கடை, பிராய்லர்ஸில் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு வட மாநிலத்தை சார்ந்தவனை வேலை. ஏன் தமிழ்நாட்டை சார்ந்த பெண்களுக்கு வேலை கொடுங்க, தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு வேலை கொடுங்க.
இன்னைக்கு தேட்டர்ஸில் பாருங்க, எடுபடி வேலைக்கு பூரா வட மாநிலத்தை சார்ந்த பெண்களை வேலைக்கு வச்சுருக்காங்க. 150 ரூபா சம்பளம், 200 ரூபா சம்பளம். நாளைக்கு உங்கள் உயிருக்கு ஆபத்து கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. உங்கள் உயிருக்கு ஆபத்து கிடையாது. உங்கள் உயிருக்கு ஆபத்து கேரண்டி கிடையாது. நீங்கள் வட மாநிலத்தை சார்ந்தவனை வேலைக்கு வச்சிங்க, உங்களையே வெட்டி கொண்டுட்டு ஓடி போயிடுவான். அப்புறம் நீங்கள் ராஜஸ்தானுக்கு தான் போயிடணும் அவனை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு, பீகாருக்கு தான் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு போகணும். தமிழன் அப்படிங்கிற உணர்வு கொடுங்க. உணர்வோடு நீங்கள் வேலை வாழுங்க. நம்ம தமிழ்நாட்டில் தமிழனுக்கு தான் வேலை கொடுக்கணும், வட மாநிலத்தை சார்ந்தவனுக்கு வேலை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற உணர்வோடு வாங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு கேசியர் செங்கசூளையில் ஒரு கிராமத்து இளைஞன், படித்த இளைஞன் கேசியர் வேலைக்கு போயிருக்கான். தமிழ்நாட்டை சார்ந்தவன் ஊர் பக்கத்தில் இருக்க ஒரு சேம்பரில் செங்கசூளையில் அவனை அடிச்சு கொண்டு இருக்காங்க வட மாநிலத்தை சார்ந்த இளைஞர்கள். ரொம்ப கொடூரம். அவன் கல்யாணம் ஆகாத பையன், சின்ன பையன், பாவம். அவனுக்கு என்னென்ன கனவுகள்லாம் இருந்துச்சோ தெரியல, அவனை அடிச்சு கொண்டுட்டாங்க. இந்த 5 வடமாநில 7 பேர் சொல்கிறாங்க, 5 பேர்லாம் பிடிச்சிருக்கதா சொல்கிறாங்க. ரொம்ப வேதனையான விஷயம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வட மாநிலத்தை சார்ந்த இளைஞர்களை நீங்கள் வட மாநிலத்தை சார்ந்தவங்களை நீங்கள் உள்ளே அனுப்பி அவங்களுக்கு வேலை கொடுத்தீங்க, நீங்களே தமிழ்நாட்டில் இருந்து ஒரு நாள் விரட்டி அடிக்கப்படுவீங்க. தமிழை அகதியாக வேற மாநிலத்துக்கு ஓட வேண்டியிருக்கும், வெளிநாட்டுக்கு ஓட வேண்டியிருக்கும், பார்த்துக்கோங்க. அதுதான் உண்மை. தமிழ்நாட்டுக்காரன் எங்கே பர்மாலேருந்து விரட்டி அடிக்கப்பட்டான், இலங்கையிலேருந்து அடிக்கப்பட்டான், மும்பையிலேருந்து விரட்டி அடிக்கப்பட்டான். இனி தமிழ்நாட்டுக்காரன் தமிழ்நாட்டில இருந்தே விரட்டி அடிக்க ஒரு காலம் வந்துருச்சு, பார்த்துக்கோங்க. நீங்கள் வட மாநிலத்தை சார்ந்தவனுக்கு உள்ள வேலை கொடுத்தீங்க, இந்த நிலைமை தான் வரும். தமிழ்நாட்டை சார்ந்தவங்க தயவு செஞ்சு அது ஹோட்டல்னாலும் சரி, கோழிக்கறி கடைனாலும் சரி, ஆட்டுக்கறி கடைனாலும் சரி, தொழிற்சாலைகள்னாலும் சரி, ஒரு பலசரக்கு கடைனாலும் சரி, எந்த கடை ஒரு செங்கற்சூளையாக இருந்தாலும் சரி, இல்லை சர்க்கரை தயாரிக்கிற ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி, சிறு தொழில் நடத்துகிறவங்கனாலும் சரி, தயவு செய்து வட மாநிலத்தை சார்ந்தவங்களை வேலைக்கு சேர்க்காதீங்க. தமிழ்நாட்டை சார்ந்தவங்களுக்கு மட்டும் வேலை கொடுங்க. நான் உங்கள் உயிருக்கு ஆபத்து இல்லாட்டினா நீங்கள் வட மாநிலத்தை சார்ந்தவங்களை வேலைக்கு சேர்த்தீங்கன்னா உங்கள் உயிருக்கு ஆபத்து, முதலுக்கு ஆபத்து, முதலுக்கு மோசம். அதை புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி தொண்டர் ஒருத்தரை வந்து அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ரொம்ப வேதனையான விஷயம். சீமான் ஏறத்தாழ பல வருஷமாக கத்திக்கிட்டு இருக்காப்புல, வடக்குங்களை உள்ள விடாதீங்க விடாதீங்கன்ட்டு யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. அதை அனுபவிச்சாதான் உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். நாங்கள் படித்து படித்து சொல்கிறோம், கையெடுத்து கும்பிட்றோம். தயவு செஞ்சு இந்த தொழிலதிபர்கள், பணக்காரர்கள், தமிழர்கள், நீங்கள் வந்து வட மாநிலத்தை சார்ந்தவனை வேலைக்கு கொடுக்காதீங்க. நேற்று ஒரு உயிர் பயிற்சி, ரொம்ப வேதனையான விஷயம். அதனால் தயவு செய்து வட மாநிலத்தவர்களுக்கு வேலை கொடுக்காதீங்க, வீடும் வாடகைக்கு கொடுக்காதீங்க.